ஓம் ஸ்ரீ ஸ்ரீராந்திரா நம சிம்மமுகே ரூபாஹ்தங்க கருணாமூர் சர்வியவிதம் லோகரிம பபவிமோசனத்துரிதாரணம் லட்சிகடாட்சர்வாபீஷம் தேஹி தேர நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த எபிசோடில் நம்ம குரு வக்ரம் நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனு பார்க்கலாம் வாங்க குணமிகு வியாழ குரு பகவானை மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா தோஷமின்றி கலாட்சி திருழ்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போ போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்தவரையே இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இடத்துலேருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பார்க்கறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாதன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த நன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடியது இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தார்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தார்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக அவர் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லணும் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஊற்று ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம் அந்த லக்னத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கழக லக்கணம்னு வைங்க என்னுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் அடைகிறார் நீச்சம் அடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கனம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுனு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம் சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போது மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சு நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகி போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணுன்னு அவசியம் இல்லைங்க அங்கேருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த் சாட்டில் குரு வக்ரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்கணமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்கரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதிரெலாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து முடிந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க இந்த ரிஷப ராசிக்கு இந்த குரு வக்ரம் பெறுவது நல்ல பலனை தருமா தீய பலனை தரப்போகிறது அதாவது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷ ரிஷபராசி சுக்கல பகவான் ஆட்சி வீடு இப்பொழுது குரு பகவான் வக்ரகதி பெறுகிறார் நூற்றி இருபது நாள் ஏற்கனவே ரிஷப லக்கனம் ரிஷபராசிக்கெல்லாம் குரு வந்து நல்லவர் அல்ல குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் அவர் வந்து ஸ்தான பலம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை பட் இருந்தாலும் வந்து குரு பார்வை கோடி நன்மை கிடைச்சது ஓரளவுக்கு நன்மைகளை செய்தார் குரு ராசிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ரிஷவ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆனால் இப்போ இந்த குரு வக்ரமானதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவை வந்து உங்களுக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறீங்க பார்த்திங்களா பிஹெச்டி டாக்டர் இது போல் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க இந்த துப்புரவு இலாக்காவில் இருக்காங்க அதாவது சிபிசிஐடியில் வேலை பார்க்குறாங்க இது போன்ற அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் நல்லா அற்புதமாக பேர் புகழ் எடுக்கக்கூடிய ஒரு நேரம் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக வரும் நினைச்ச காரியம் கைகூடுமா கண்டிப்பாக கைகூடி வரும் இவங்களை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு இந்த குரு வக்ரம் பெற்றது வக்ரம் பெற்றாலும் நல்ல பலனையே பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லை புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம் டெஃபினட்டாக இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு வக்ரம் பெறுவது நல்ல பலனையே பெற்றுத்தரும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களுக்கு பாருங்கள் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை சகஜமாக மாறி சகஜ நிலை சந்தோஷ நிலைக்கு மாறும் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி அதுவும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களால் ஆதாயம் கூட்டுத்தொல் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் டெஃபினட்டாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார் நீங்கள் பார்த்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் குரு வக்ரம்னு போட்டுருந்ததுன்னு சொன்னால் இல்லை ரிவர்ஸ்னு போட்டிருக்கோம் ஆர் போட்டிருக்கோம் இப்போது உங்களுக்கு அது மே ரிஷப லக்னமாக இருக்கலாம் ரிஷப ராசியாக இருக்கலாம் இல்லை ராசியில் பிறந்த எந்த லக்னமாக கூட இருக்கலாம் கண்டிப்பாக வந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குரு வக்ரமாக இருந்தாலும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதாவது எண்ணிய செயல் ஈடேறும் தொட்டதெல்லாம் தொடங்கும் எல்லாம் லாபமையும் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லணும் உங்களை பொறுத்தவரையிலையும் ஆன்மீகம் இன்ப சுற்றுலா அப்படின்ற பேரில் நீங்கள் வெளியூர் வெளிநாடு இல்லை ஆன்மீக பயணமாக கூட போயிட்டு வரக்கூடிய நிலையை ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும் இந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு அதனால் உங்களுக்கு தூக்கம் இருக்காது டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் ஏன்னா இந்த நூற்றி இருபது நாளும் சனி பார்வை இருக்குல்ல அதை பார்க்கணுமில்ல டென்ஷனாக தான் இருக்கும் நாலாம் இடம் தாய்க்கும் உங்களுக்கும் இன்னும் கருத்து வேறுபாடு வரும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் உங்களுக்கு இல்லை தாய்க்கும் சரி உங்களுக்கு ரொம்ப வீட்டில் வந்து செலவுகள் அதிகமாகும் நாலாம் இடத்தை சனி பார்க்கறதால அதெல்லாம் இந்த நூற்றி இருபது நாள் வக்ரமாக இருக்கிற காலங்கள் நீங்கள் த குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்